Vijay Sethupathi Tamil சினிமாவில் முன்னணி நடிகர்ல ஒருத்தராக இருக்கக்கூடியவர். தமிழில் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, ஹிந்தின்னு மற்ற மொழிகள்லையுமே கலக்கிட்டு இருக்கிறவர். முக்கியமாக தமிழ்ல இருந்து ஹிந்தி மொழிக்கு போய் வெற்றி பெற்ற மிக சில நடிகர்கள்ல அவருமே ஒருத்தராக இருக்கிறாரு. அவரோட நடிப்புல அடுத்ததாக தமிழ்ல வந்து ட்ரெயின் அப்படின்ற திரைப்படம் வந்து வெளியாக இருக்கு. அந்த படத்தை மிஸ்கின் இயக்கி இருக்காரு. இதுக்கிடையே வந்துட்டு பாண்டிராஜுடைய இயக்கத்துல ஒரு படத்திலையும் கமிட் ஆகியிருக்காரு. சினிமாவில் கிடைச்சிருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள்ல எல்லாம் நடிச்சு ஹீரோவா மாறியவர் தான் vijay sethupathi. வரிசையா ஹிட்டான படங்களை கொடுத்து தனக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தையே உருவாக்கி வச்சிருக்காரு. முக்கியமா அவரோட ஒளிவு மறைவில்லாத பேச்சு, யதார்த்தமான நடவடிக்கைன்னு அவர்கிட்ட ஏராளமான விஷயங்கள் ரசிகர்கள் ரசிக்கிற மாதிரியான விஷயங்களா இருக்கு. அதுலயுமே நடிச்சா ஹீரோவா தான் நடிப்பேன்னு எந்த காலத்திலயுமே அடம் பிடிக்காம கதைக்கு தேவையாகவும் தனக்கான ஸ்பேஸ் இருந்தா போதும், எந்த ரோலா இருந்தாலும் நான் நடிப்பேன் அப்படின்னு நடிக்கக்கூடியவர் தான். அந்த வகையில பேட்டை, மாஸ்டர், விக்ரம் உள்ளிட்ட தமிழ் படங்கள்ல வில்லனா கலக்கியவர். அதே போலவே ஹிந்தியில ஜவான் படத்துலயுமே வில்லனா மிரட்டி இருக்காரு. ஹிந்தியில வில்லனா மட்டும் இல்லாம பாரிஸ் வெப் சீரிஸ்ல முக்கியமான ரோல்லையும் மெரி கிறிஸ்மஸ் படத்துல ஹீரோவாவும் நடிச்சிருக்காரு. தமிழ் திரையுலகத்துல இருந்து ஹிந்திக்கு போய் நடிச்சு காட்டி வெற்றி பெற்றிருக்கக்கூடிய மிக சில நடிகர்கள்ல அவருமே ஒருத்தர். இதை தொடர்ந்து மேலும் சில ஹிந்தி படங்கள்ல அவர் நடிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. vijay sethupathi வில்லனா நடிச்சாலும் அவர் தொடர்ந்து ஹீரோவா நடிக்கணும் அப்படின்னு அவரோட ரசிகர்கள் வந்து தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு வந்தாங்க. அவங்களோட ஆசைப்படியே அவர் இப்போ மறுபடியும் கதாநாயகனா மாறி இருக்காரு. அதுபடி அவர் நித்திலன் சுவாமிநாதன் இயக்கத்துல தன்னோட ஐம்பதாவது படமான மகாராஜா படத்துல நடிச்சிருந்தாரு. அந்த படம் மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சிச்சு. குறிப்பா இந்தியால மட்டும் இல்லாம சைனாவிலுமே படம் அதிரி புதிரியான ஹிட் அடிச்சிருந்துச்சு. அந்த படத்துக்கு அப்புறமா அவர் நடிச்சது விடுதலை ரெண்டு படம் ஓரளவுக்கு நல்ல வரவேற்பை தான் பெற்றிருந்துச்சு. அடுத்ததான் மிஸ்கின் இயக்கத்துல ட்ரெயின் படத்துல நடிச்சிட்டு வராரு. ஏற்கனவே மிஸ்கின் இயக்கத்துல பிசாசு டூ படத்துல முக்கியமான ரோலை அவர் ஏற்றிருந்தாரு. ஆனா அந்த படம் இன்னுமே ரிலீஸ் ஆகல. அதனால ட்ரெயின் படத்துல இந்த கூட்டணி கண்டிப்பா வெற்றி பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா மிஸ்கினும் நீண்ட காலம் கழிச்சு இயக்குனரா மறுபடியும் களமிறங்கி இருக்காரு. இதோட காரணமாவே இந்த படத்துடைய மீது உச்சக்கட்ட எதிர்பார்ப்பு ரசிகர்கள் கிட்ட எழுந்திருக்கு. இதுக்கிடையே பசங்க, கடைக்குட்டி சிங்கம்னு படங்களை இயக்கி கவனத்தை ஈர்த்திருக்கக்கூடிய பாண்டிராஜனோட vijay sethupathi இணைஞ்சிருக்காரு. முதல்லயே இந்த படத்தை வந்துட்டு பாண்டிராஜ் ரவிமோகன் கிட்ட சொன்னதாகவும், ஆனா ரவிமோகனுடைய முன்னாள் மாமியார் சுஜாதாவுடைய அதீத தலையீடால ரவியோட பாண்டிராஜால பணியாற்ற முடியலன்னும் தகவல் வெளியாகி இருக்கு. அதை தொடர்ந்து இந்த கதையை சேது கிட்ட சொல்லி ஓகே வாங்கிட்டதாகவும் கூறப்படுது. படத்துடைய ஷூட்டிங் முடிஞ்சிட்டதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சூழல்ல படம் பற்றிய புதிய தகவல் ஒன்றும் வெளியாகி இருக்கு. அதுபடி இந்த படத்துடைய ஓடிடி உரிமத்தை வந்து அமேசான் பிரைம் நிறுவனம் இருபத்தி ரெண்டு கோடி கொடுத்து வாங்கியிருக்கிறதாகவும், இது விஜய் சேதுபதியுடைய முந்தைய படமான மகாராஜாவை விட அதிகம்னு தகவல் வெளியாகி இருக்கு. அந்த படத்துடைய ஓடிடி உரிமம் வந்து பதினேழு கோடி ரூபாய்க்கு விலை போனதாகவும் திரைத்துறையிலிருந்து குரல்கள் கேட்கிறது. இது போன்ற சினிமா அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil Reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.